உலகளாவிய தமிழ் நெஞ்சங்களே, Tamilnadhi இன் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் துரை கருணாவின் பணிவான வணக்கம். திரைப்படத்துறையில் இருந்தபோது அந்த படப்பிடிப்பு நடைபெற்ற ஒன்று ரெண்டு சம்பவங்களை மட்டும் நான் இதில் பதிவு பண்ணலான்னு இருக்கிறேன். ஊட்டி பகுதியில் 60களில் என் அண்ணன் திரைப்பட படப்பிடிப்பு. அந்த படப்பிடிப்பு நடைகிற போது ஒரு உயர்ந்த பாறைக்கு மேலே நின்று தான் அந்த படப்பிடிப்பு காட்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஏராளமான மக்கள் திரள் அந்த பகுதியில் நின்று இருக்கிற போது ஒரு சிறிய குழந்தை அந்த பாறையினுடைய பகுதியில் ஓரமாக நின்று இருந்தது. வழுகி கீழே இருந்த ஒரு சாக்கடை குழி அப்படின்னு நினைக்கிறேன், அதில் தவறி விழுந்த உடனே ஒரே கூக்குரல், ஐயோ அப்பா குழந்தை விழுந்துருச்சு குழந்தை விழுந்துருச்சுன்னு சத்தன உடனே தலைவர் டக்குன்னு படப்பிடிப்பை நிறுத்திட்டு அங்கே என்ன சத்தம் பாருங்கள், பொதுமக்கள் மத்தியில் சத்தமாக இருக்குது என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உதவியாளரை அனுப்புகிறார். இந்த உதவியாளர் ஓடி போய் பார்த்துட்டு ஒரு குழந்தை சாக்கடை இதில் விழுந்துருச்சு அப்படின்னு விழுந்துருச்சுன்னு எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே உதவியாளர்களை அழைச்சிட்டு போய் அந்த குழந்தையை தூக்கி உடனே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்ட உடனே அவங்க நம்முடைய மக்கள் திலகத்தினுடைய படப்பிடிப்பில் இருந்த அந்த உதவியாளர்கள் அவங்க நேராக போய் அந்த குழந்தையை தூக்கிட்டு வந்து அதை குளிக்க வச்சு அதற்கு தேவையான அந்த உடைகளை கொடுத்து அழைச்சிட்டு வாங்க என்று சொல்லி அழைத்து வருகிறார். அப்படி அழைத்து வந்து புதிய உடைகளை வாங்கி கொடுப்பதற்கும் அந்த குழந்தைக்கும் ஒரு கணிசமான தொகையை கொடுத்து புரட்சித் தலைவர் அனுப்பி வச்சுறார். என்னென்னா அந்த பகுதியில் துப்புரவு பணிகளிலே ஈடுபட்ட ஒருவருடைய குழந்தை தான் அந்த குழந்தை. மறுநாள் காலையில் நம்முடைய மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் தங்கியிருந்த அறைக்கு ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள் துப்புரவு பணியிலே ஈடுபட்டவர்கள் வந்துடுறாங்க. கையில் ஒரு மாலை இருக்கிறது. உதவியாளர் சென்று நம்முடைய மக்கள் திலகத்தை சொல்லுகிறார்கள், நேற்று படப்பிடிப்புக்கு வந்தவங்க ஒரு 100 பேருக்கு மேலே மாலையோடு வந்து நிற்கிறாங்க என்ற உடனே உள்ளே வர சொல்லுங்கள் என்றார்கள். அவர்கள் அனைவருமே ஆர்வத்தோடு உள்ளே வந்ததுமே, ஐயா எங்கள் குழந்தைய நல்லபடியாக காப்பாற்றிக்கிட்டீங்க, அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்ல தான் வந்தோம் என்று சொன்ன உடனே, சரி எல்லோரும் அமருங்கள் சாப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். இல்லைங்கய்யா இருக்கட்டும், வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு மாலை ஒன்று கொண்டு வந்திருக்கோம், அது உங்களுக்கு போடலாமா என்று கேட்ட உடனே, என்ன தயக்கம் இதில், போடுங்க என்று சொல்லுகிறார். அவர்கள் மாலையை போட்ட உடனே அந்த படத்தில் நடித்து கொண்டிருந்த ஒரு நடிகர் நம்முடைய மக்கள் திலகத்தை பார்த்து சொல்கிறார், என்ன அவங்க எல்லாமே இந்த தோட்டி சமுதாயம் இது, அவங்கள வந்து உள்ளே அறைக்குள்ள வரவழைச்சு அவங்க போட்ட மாலையெல்லாம் வாங்கிக்கிறீங்க அப்படின்னு உடனே, அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்கள் இல்லை என்றால், அவர்கள் இந்த துப்புரவு பணியிலே ஈடுபட வேண்டும் என்றால் இந்த ஊரே நாறி போகும். மனிதர்களிலே பாகுபாடு காட்டக்கூடாது என்று சொல்லுகிறார். என்னதான் இருந்தாலும் அவன் கொடுத்த மாலையெல்லாம் வாங்கி போட்ட உடனே அந்த மாலையை எடுத்து தலைவர் நுகர்ந்து பார்த்துவிட்டு அந்த மாலையை நடிகரிடம் கொடுத்து, இந்த மலர், இந்த ரோஜா மலருடைய வாசம் தானே, இதில் எங்கே அவங்க அது துர்நாற்றம் இருக்கிறது, இப்படியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது என்று சொல்லி வந்தவர்கள் அனைவருக்குமே நீங்கள் சாப்பிட்டு விட்டு தான் போகணும்னு அவர்களுக்கு பிரத்யேகமாக உணவை தயாரிக்க சொல்லி அவர்களை சாப்பிட வைத்து அனுப்பினார். இந்த மனிதநேயம்தான் பொன்மனச்செம்மலுடைய சிறப்பு அம்சம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.